Hi friends, welcome to Kurinji dot com. இந்த மழை டைமில் மரளிக்கிழங்கு வச்சு சுட சுட இப்படி செய்து கொடுங்க. நீங்கள் எவ்வளோ செய்தாலும் தீர்ந்து போகும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஆரோக்கியமான முறையில் இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு வச்சு நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு மரவள்ளிக்கிழங்கு எடுத்துகிட்டு அந்த மேலே இருக்கிற தோல் பகுதியை நீக்கி இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த துருவன மரவள்ளி கிழங்குங்க நம்ம பிழிஞ்சு எடுக்கணும்னா அவசியம் இல்லைங்க. இந்த ரெசிபிக்கு அப்படியே பண்ணி கொடுக்கலாம். உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் செய்து கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா கிழங்கே சாப்பிடாத குழந்தைங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கக்கூடிய மரவள்ளி கிழங்கை இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் எல்லா கிழங்கையும் இந்த மாதிரி ஒரு இட்லி பிளேட்டில் அடுக்கி கடாயில் தண்ணி வச்சு மூடியிருக்கேன். இது நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வெந்து வந்துருங்க. இந்த மாதிரி நம்ம துருவிட்டு வைக்கும்போது ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதை வந்து கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இது நீங்கள் எவ்வளோ செய்தாலும் அவ்வளவும் காலியாயிடும். குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க இதை. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா அந்த இனிப்பு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். அதே மாதிரி வாசனைக்காக கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை துருவி சேர்த்துருக்கேன். இனிப்புக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ கிழங்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இப்போ நம்ம நம்ம உருட்டும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொல கொலான்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இதை உருட்டி வச்சு நீங்கள் ஒரு பிளேட்டில் அடுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாகிடும். இது இதை அப்படியே லட்டு மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை நம்ம நல்லா இன்றைக்கி மொறு மொறுன்னு செய்து கொடுக்க போகிறோம். அதுக்கு வேறு ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு அல்லது மைதா மாவு எது வேணால் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். இது கூட அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு இட்லி மாவு. இந்த இட்லி மாவு சேர்க்கும்போது நம்ம சோடா உப்பு எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த இட்லி மாவே நல்ல ஒரு சாஃப்ட்னஸும் கொடுக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு கோல்டன் கலரும் வரும் நம்ம பொரிச்சு எடுக்கும்போது. இதை நம்ம ரெண்டு விதமாகவும் செய்து கொடுக்கலாம். எண்ணெயில் பொரிச்சும் கொடுக்கலாம், அல்லது எண்ணெயில் பொரிக்காமலும் இதை நம்ம செய்து கொடுக்கலாம். இட்லி மாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதில் நான் உப்பு எதுவுமே சேர்க்கலைங்க. நீங்கள் இட்லி மாவில் உப்பு சேர்க்காமல் வச்சுருந்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கரைச்சி எடுத்த மாவும் ரெடியாக எடுத்து இதை நான் இன்றைக்கி எண்ணெயில் பொரிக்காமல் இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் விட்டு கூட இது சுட்டு எடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
இப்போ இதில் வந்து நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவில் நல்லா கோட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம குழிப்பணியார சட்டியில் அடுக்கிடலாம். இதே மெத்தடு தாங்க. நீங்கள் இந்த மாதிரி மாவில் நல்லா கோட் பண்ணிவிட்டு எண்ணெயில் பொரித்தாலும் உங்களுக்கு ரொம்ப சூ சூப்பராக வரும். நம்ம சுழியம் பண்ணுவோம் இல்லைங்களா, கடலைப்பருப்பு பூரணம் வச்சு, அதே மாதிரி இது நம்ம மரவள்ளி கிழங்கு வச்சு செய்கிறது. மாவு நல்லா கெட்டியாக இருக்கும்போது நமக்கு எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சும் வராதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எண்ணெயில் பொரித்து கொடுத்தாலும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். எண்ணெயில் பொரித்து வேண்டாம், ஆனால் அதே கிறிஸ்பியாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் போட்டுட்டு இதை திருப்பி போட்டு எல்லா சைடும் வேகிற மாதிரி திருப்பி திருப்பி விட்டு நம்ம வேக வச்சோம்னா மேல் லேயர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோல்டன் கலரில் அவ்வளோ கிறிஸ்பியாக எடுத்து பாருங்கள். உங்களுக்கு திருப்பி போட்டு தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் அந்த மேல் லேயர் கிறிஸ்பியாக ஆகிற மாதிரி திருப்பி திருப்பி விட்டு மிதமான தீயில வச்சு சுட்டு எடுக்கும்போது நம்ம எண்ணெயில் பொரிச்சா எவ்வளோ கிறிஸ்பியாக வருமோ அதே அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம சுட சுட சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். கிழங்கு சாப்பிடவே மாட்டேன்ற குழந்தைங்க கூட கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெயில் பொரித்து சாப்பிட வேண்டாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி குழிப்பணியார சட்டியில் சுட்டு எடுக்கலாம். அல்லது குழந்தைங்களுக்கு எண்ணெயில் பொரித்து கொடுத்தா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் எண்ணெயில் பொரிச்சும் கொடுக்கலாங்க. நல்லா மழையும் குளிரும் சேர்ந்த இந்த கிளைமேட்டுக்கு நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.